வாழ்க வளமுடன். உடல் என்பதை பன்னெடுங்காலமாக ஆராய்ந்த முன்னோர்கள் ஓர் உண்மை அறிந்தார்கள். பஞ்சபூத தத்துவத்தில் மண் என்ற உடல் அமைந்திருக்கிறது. அந்த உடல் உயிர் என்ற ஆகாசத்தால் நிரப்பப் பெற்று இயங்குகிறது. இதனோடு காற்று, வெப்பம், நீர் என்ற மூன்றும் உடலுக்குள்ளாக சுழன்றோடுகிறது என்ற உண்மையே அது. திருவள்ளுவரும் வளி முதலான மூன்று என்று குறிப்பிடுவதும் இதுவே ஆகும். இதில் காற்று தன் சுற்றோட்டத்தில் பாதிக்கப்பட்டால் அது வாதம் என்ற நிலையை அடைகிறது. வாதம் காற்றின் சீர்மை கெடுதல் என்று சொல்வார்கள். இது நோயாக மாறலாம்.
காற்று சீர்மை கெட்டால் வாதம் என்ற நிலை அடைவது போல, வெப்பம் என்பது தன் சுற்றோட்டத்தில் பாதிக்கப்பட்டால் பித்தம் என்ற நிலை அடைகிறது. வெப்பத்தின் சீர்மை கெடுதல் என்றும் சொல்லலாம். நம்முடைய உடலும் உடல் உறுப்புகளும் சரியாக இயல்பாக இயங்கிட வெப்பம் தேவை. இந்த வெப்பம் நமக்குள்ளாக உருவாகிறது. இதை ஜடாக்கினி என்று வடமொழியில் சொல்லுகிறார்கள். உடலுக்கு வெளியே வெப்பம் குறைந்தாலும் கூடினாலும் சராசரி என்ற வெப்ப அளவை காக்கும் தன்மை இதற்கு உண்டு. அது மீறினால் அந்த வெப்பமானது பித்தம் என்ற நிலைக்கு மாறிடும்.
இந்த பித்தம் உடனடியாக நோயை வரவழைக்கும். காய்ச்சல் என்ற நிலை இந்த பித்த நிலையை சரி செய்யும் ஓர் இயற்கையின் நிகழ்வுதான். எனினும் அது அளவோடு காத்திடவே மருந்து உட்கொள்ள வேண்டும். மருந்து என்பது மறு உந்து என்ற உண்மையையும் நாம் அறிவோம்தானே. பொதுவாகவே அதிகாலையில் உடல் வெப்பம் குறைவாகவும் இரவில் அதிகமாகவும் இருக்கும் என்பது பொது. தன் இயல்பான வெப்பம் மாறினால் அதை சரி செய்யவே வியர்வை வெளியேறுகிறது. இல்லையென்றால் தாகம் எடுத்து நீர் அருந்த தேவையாகிறது. இது இயற்கை நிகழ்வாகும். இதை இயல்பாக்கிட வேண்டும்.
இந்த வெப்ப சீர்மையை சரி செய்யவே உடலுக்கு தகுந்த இயக்கங்கள் இயல்பாக உள்ளன. மேலும் நாம் நம்முடைய செயல்களால் இயக்கி வெப்பத்தை ஏற்படுத்திடவோ குறைக்கவோ முயற்சிக்கும் வகையில்தான் உடற்பயிற்சி உருவானது. அக்காலத்தில் அன்றாட வேலைகளே அப்படி இருந்தன. இன்றோ வேலைகளின் சுமை குறைந்து உடல் அசைவில்லா பணிகள் நிறைந்துவிட்டன. அதனால் வெப்பம் பித்தமாக மாறாதிருக்க உடற்பயிற்சி அவசியம் என்ற நிலைப்பாடு வந்துவிட்டது. உடற்பயிற்சியும் உடனடியாக வெப்பத்தை கூட்டிடவோ தணித்திடவே கூடாது. நேரமும் காலமும் கூட கவனம் வேண்டும்.
இதில் வேதாத்திரிய எளிய முறை உடற்பயிற்சி முழுமையான பயன் தருவதாகும். ஏனென்றால் எந்த வகையிலும் உடலை, உடலுறுப்பை, சதைகளை, எலும்புகளை கடினப்படுத்தாத நிலையில் மிக எளிமையான அசைவுகளைக் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதலாக எந்த பொருளையும் நாம் வைத்துக்கொண்டு செய்வதும் இல்லை. உடல் அசைவுகளில் மட்டுமே கவனம் செலுத்தி அதில் மனதையும் நிறுத்தி நாற்பத்தைந்து நிமிடத்தில் எல்லா பயிற்சிகளையும் செய்து நன்மை பெறலாம். நாள் முழுவதும் உடலுக்கான இயல்பான வெப்ப சீர்மை பெற்று நோய் தாக்கமின்றி வாழலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.